கவி கவி கவி, என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ, அதை ஏன் பிச்ச? அது சீதாடா. சீதா இல்லை, அது அதோட குட்டி தான். இந்தா கவி, இந்த மரத்தோட குட்டி தான்டா இது. அதை போய் பிச்சுட்டியா? அதுவும் தான் பூ பூத்துக்கிட்டு இருக்கு. சே, அடுப்புக்குள்ளே கையை விடாதா. அடுப்பில் கங்கு கிடக்கு, அங்கே வா. எதுக்கு கல்? வா வா, கொண்டு வந்துங்கண்ண வையி. ஏய், எங்கே ஓடுறான்? கல்லை கல்லோட கொண்டு போய் வைக்கிறியோ? ஓகே ஓகே, வா வா, அம்மா பார்த்துட்டேன். இந்தா செங்காங்கல்ல எடுத்துகிட்டு போய் கல்லோட வைக்கிறான். நல்ல பிள்ளை. வாயா வாயா, வா வா கவி, இங்கே வாயேன். காலை காலையில் காலையில் தம்பி வந்து நம்ம வீட்டில் அழுதான்ல, எப்படி அழுதான்? எப்படி அழுதான்? ஆ, நை நைன்னு அழுதா நல்லாவா இருக்கு? நல்லா இல்லை. ஆ, நான் bad boy, bad boy, bad boy. நீ நீ அழுகுவியா அழுக மாட்டியா? அழுக மாட்டே இல்லை நீ? அம்மா எவ்வளோ அடித்தாலும் அழுக மாட்டே இல்லை? நல்ல புள்ளடா நீ. இங்கே வா, ஒரு அடி அடித்து பார்ப்போம் அழுகுறியா இல்லையான்னு. ஏ சிரிக்கிறான்டா. ஏ நீ சிரிக்கிற, இன்னொரு அடி அடிச்சுக்கிறவா? ஏ இவனா பாருவேன், சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் தம்பி அழுகுறான். நீ அழுக மாட்ட, நீ சிரிச்சுக்கிட்டே இருப்ப. ம், சிரி சிரிப்பு அழகுடி நீ. ஏய் ம் சரி, தம்பி அழுகுறான்ல, அவனை என்ன பண்ணலாம்? ஆ, எங்கே ஓடுறான்? ஆ, குப்பை கீழே போடணுமா? பாத்தியா, நல்ல பழக்கம். வா, இந்த சூல்லாம் காஞ்சிருச்சு, எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்கணும். வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இது என்ன கயிறு?
நோபல்.
கையில் சிக்கிக்கிட்டு வலிக்க போகுதுடா, ரஃப்பாக இருக்குது. சரி கீழே இறங்கு, வெயிலில் நிற்காத. நீ நல்ல பிள்ளை தானே, அம்மா சொன்னால் கேட்ப இல்லை, வெயிலில் நிற்காதேன்னு சொன்னேன். ஆ, அப்படி நிழல்ல விளையாடுவேன்.
எங்கே போகிற? ஓய், அதுக்குள்ளே பூச்சி இருக்கும் வா. கொய்யாப்பழம் கிடக்கான்னு பாரு. கொய்யாப்பழம் இருக்கான்னு பாரு. குட்டி குட்டியாக தான் கிடக்கும். சரி பல்லு கட்டு வா. பெருசாக இல்லவே இல்லையா? சரி அதுவா. தண்ணி ஊற்றுனியா? டப்ளியூ டப்ளியூடா. இங்கிட்டு வந்து பாரு. டே ஆமாடா, எம்மு டப்ளியூ புட்டுல் டப்ளியூ சொல்லு. டப்ளியூ டா டா பு எல் யூ டபிள்யூ. சே பேசிக்கிட்டே அந்த குச்சியை ஒடிச்சு ஒடிச்சு எடுக்கிற. இதை ஒடிக்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன். அது காய் காய்க்குதுடா, குட்டி குட்டியாக காய் கிடக்குடா அதில். கைசே இங்கே ஆயேன். இந்த கோழிலாம் வருது பாரு, வேறு வேறு கோழி வருது பாரு. விரட்டு சூன்னு சொல்லு. அந்த குச்சியை வச்சே விரட்டு. நான் சைடில் வருது பாரு. போன்னு சொல்லு. ஆ உங்கள் வீட்டுக்கு போக சொல்லு. ஆமாண்ணா, இவ்வளோ திட்டி திட்டி ரோசம் இல்லாமல் வருது பாருவேன். எவ்வளோ திட்டுற, நாக்க பிடுங்குற மாதிரி. ஆ சரியான திட்டு திட்டுறான். ஆனால் என்ன லாங்குவேஜ்னு தான் தெரியல. ம் ஆ ம் சரி.